ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் good morning. Welcome to Arasi veetu samayal. இது வந்து குள்ளக்கார அரிசி. இந்த அரிசியில் என்னென்ன சத்து இருக்குன்னு அதிலேயே போட்டிருக்கு. இது வெள்ளை அரிசி விட துத்தநாகமும் இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. உடலை வலுப்படுத்தும், ரத்தத்தை கட்டுப்படுத்தும், ரத்த அழுத்தத்தை, தோல் நோயில் வராமல் பாதுகாக்கும், வயதான தோற்றத்தை தடுக்கும். இந்த அரிசி கார்போஹைட்ரேட்டு அதிக ஆரோக்கியமாக உள்ளது. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த அரிசியை வச்சு நான் வந்து ஒரு சூப், அதாவது கஞ்சி மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், குள்ளக்கார அரிசி ஊற வச்சு 8 மணி நேரம் ஆச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குள்ளக்கார அரிசியை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிட்டோம். தண்ணி விட்டு ஒரு கப்பு தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன். இப்போ வந்து ஒரு வாணல் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். பாருங்கள், ஒரு 5 சின்ன வெங்காயம், 2 ஸ்பூன் வந்து கார்ன் வச்சுருக்கேன், 3 பீன்ஸு, ஒரு சின்ன கேரட்டு. இப்போ இது எல்லாத்தையும் இதில் வதக்கிக்கலாம். ஒன்றாவே போட்டுக்கலாம். இந்த கஞ்சி வந்து நம்ம இன்னும் சத்தாகவும் சுவையாகவும் ஆக்கிறதுக்காக இந்த காயெல்லாம் நான் போடுறேன். காய் ஒரு 5 நிமிஷம் வதங்கினா போதும். 5 நிமிஷம் தேவையில்லை, 2 நிமிஷம் வதங்கினா போதும். கஞ்சியோட சேர்த்து கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதை வந்து கஞ்சியாகவும் நினச்சிக்கலாம், சாப்பிடலாம். அதுக்கப்புறம் வந்து சூப்பாகவும் எடுத்துக்கலாம். அதனால் அந்தளவுக்கு சத்தாக இருக்கும். வெறும் கஞ்சியால் அதை விட இந்த வெஜிடபிள்லாம் போட்டால் இன்னும் கொஞ்சம் சுவையும் சத்தும் கூடுதலாக இருக்கும். நான் கொஞ்சமாக கல் உப்பு போடுறேன். தேவைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இந்த காய் வதங்கட்டும். இப்போ காய்க்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி விடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், காய் ஓரளவு வெந்துருச்சு. இந்த கப்பால் நம்ம அரிசி எடுத்தோம். ஒரு கப்பு வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கோம். இப்போ 5 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். 1, 3, 4, 5, மொத்தம் 6 கப்பு தண்ணி ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச குள்ளக்கார அரிசி மாவை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் மூடிக்கலாம் தட்டு போட்டு. சிம்மில் வச்சுருக்கேன். கூழ் நல்லா வெந்துருச்சு கஞ்சி. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து தேங்காய் பால் வேணால் ஊற்றிக்கலாம், இல்லை பசும்பாலோ இல்லை வீட்டில் இருக்கிற பாலோ ஊற்றிக்கலாம். நான் பால் எதுவும் ஊற்றலை, எங்கள் பையனுக்கு பால் வேணான்ட்டாப்புல. அதனால் இது நான் காலையில் இப்போ டிஃபனுக்காக தான் இந்த கஞ்சி செய்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சத்தானதும் கூட. கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கலாம். இது வந்து நம்ம பள்ளிவாசல் கஞ்சி மாதிரி வாசனை இருக்கும். இன்னும் நீங்கள் இன்னும் ரிச்சாக்கணும்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான லைட்டாக கொஞ்சம் மசாலா கூட போட்டுக்கலாம். நான் அதெல்லாம் எதுவும் போடலை. இது ரொம்ப ரொம்ப சத்தானது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், குள்ளக்கார அரிசி கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து ரத்த அழுத்தத்தை குறைக்கும், மூளை பலப்படும், நரம்புகளுக்கு வளர்ச்சி உண்டாகும், குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், நீரிழிவு இல்லாமல் பார்த்துக்கும், நமக்கு வந்து செரிமான பிரச்சனையை தடுக்கும். அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப சத்தானது. இது நம்ம வந்து பிள்ளைகளுக்கு மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப பயன்படும். இந்த கஞ்சியை நீங்கள் எல்லோரும் குடித்து பயன்பெறுங்க. என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.